எக்ஸாம் எழுத விட கூடாதுன்னு தான்டா இப்படி எல்லாம் பண்ணிருக்கிறான். சிட்டி ஆபீஸ்ல இல்ல, அப்ப சத்யாவை எங்கடா வச்சிருப்பான்?
என்ன என்கிட்ட கேக்குறீங்க? நீங்க தானேங்க எக்ஸ்பீரியன்ஸுக்காக நீங்க தானே சொல்லணும்.
கரெக்டு தான்.
மொபைல் நம்பர் மட்டும் அனுப்பிவிடு. அவன் கடைசியா எங்க இருந்தான்னு சைபர் கிரைம்ல ட்ராக் பண்ணி கேட்டு சொல்றேன்.
மாப்ள thanks மாப்ள.
சரி சரி சரி.
நல்லா ப்ரெடிக்ட் பண்றாப்ல.
முதல்ல போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க. அவங்க இங்க வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் நாங்க அவங்க கிட்ட கொடுத்து
வெளியே போயிரு நீ, வெளியே போயிரு நீ.
அதை கொஞ்சம் உடனே அனுப்பிச்சு விடுங்க சார். அந்த பையனுக்கு எக்ஸாம் இருக்கு.
உடனே அனுப்புறேன்.
ஆ, ரொம்ப thanks sir.
உனக்கு அமையுது, எனக்கு அமையல.
அமைய வைக்கணுமாமே.
அமையாது.
முடியும்.
நான் அந்த ஏரியாவுக்கு போய் பார்க்குறேன்.
இல்லங்க வேணாம், நான் என் மாமா கிட்ட சொல்றேன், அவரு தேடி போவார்.
நம்மால நம்மள லுக்க விட ஆரம்பிச்சுட்டா லபக்குன்னு தாலியை கட்டி கபக்குன்னு கவிட்டு போயிட வேண்டியதான்.
பேசுறதுக்கு நேரம் இல்ல. சத்யாவோட போன் இந்த லொகேஷன் தான் இருந்துச்சா?
ஆமா மாமா.
சரி, அப்ப நான் பாத்துக்கிறேன், பயப்படாத.
சொல்றான் பாருங்க, இவனை விடக்கூடாது சார். யாராவது கேட்டாதான் கேட்டாதான் சரி வருவாங்க. கரெக்டு கேட்போம்.
ரெண்டு வீட்ல இருக்கான்னு தானே சொன்னேன். சாரிம்மா, உனக்கு தெரிஞ்சா நீ பயப்பட வேண்டாம்.
என்கிட்டயாவது சொல்லிருக்கலாம்ல சீதா.
என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாளே, திருப்பி கேட்கணுமே. கார்த்தி வேற என்ன கார்த்தி இருக்கு? கார்த்தி கார்த்தி
ஒழுங்கா என்ன விட்டுரு, எனக்கு எக்ஸாம் டைம் ஆகுது. உன் கோவத்தை என் படிப்பு மேல காட்டாத.
என்ன வீட்டுக்கு போகணும், என்ன வெளியே விடுங்க. அம்மா.
உன் மேல எனக்கு என்ன கோவம்? நீ என் ஃப்ரெண்டுடா.
சிட்டி, என் லைஃபோட விளையாடாதடா.
என்ன யோசிக்கிறக்க அப்படி அமைதியா வாயா, வெளியே போய் என்ன பண்ண போற? வாயா, ஜாலியா விளையாடுவோம்.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சுத்திக்கிட்டு இருந்தோம். கடைசி வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருப்போம் நீ தானே சொல்லுவ.
என்னங்க ஒரு தாயா புள்ளையா பழகிட்டு டபால்னு வந்து முதல் குத்துன மாதிரி செஞ்சுட்டு போயிடுறாங்க வாழ்க்கையில நம்ம.
இல்ல
இதுக்கு முன்னாடி என் கண்ணுக்கு நீ நல்லவனா தான் தெரிஞ்ச. ஆனா எப்போதுமே நீ என்ன யூஸ் பண்ணிட்டு மட்டும் தானே இருந்த.
போட்டா அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏய்,
இப்ப என்ன, நான் கிரிமினலு, நீ நல்லவன்.
சும்மா நல்லா பார்த்தாலும் பரவாயில்ல, நேற்று தோத்து போயிட்டோமா, திருப்பி பார்க்கும்போது எரிச்சலா இருக்கு எனக்கு. என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலையே.